இந்த செய்தியை வழங்குபவர்கள்
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி இந்திரா காந்தி நிறுத்தத்தில் IRB காவல்படை தலைமை காவலர் ஆனந்தவேலு தானே சிக்னலாக மாறி இலகுவாக தனி மனிதராய் 4 சாலையின் போக்குவரத்தையும் சரி செய்தது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. புதுச்சேரி IRB காவல்படை பிரிவில் தலைமை காவலராக கடந்த 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருபவர் ஆனந்தவேலு. சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட காவலரான இவர் போக்குவரத்தை சரி செய்யும் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார். இவர் ஹெல்மெட் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து வந்த அனைவருக்கும் சிக்னலில் நின்று பேனா கொடுத்தும் ஹெல்மெட்டின் அவசியம் குறித்து தனது முதுகில் பேனர் கட்டி சிக்னல் என்று போக்குவரத்தை சரி செய்தபடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிலையில் புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் சிக்னல் பழுதடைந்த காரணத்தினால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளான நிலையில் தானே சிக்னலாக மாறி கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஓடி ஆடி நடனமாடுவது போல் நின்று கொண்டு 4 சிக்னலையும் ஒரே ஆளாக அனைவருக்கும் வணக்கம் செலுத்துவது போன்றும் பணிந்து செல்வது போன்றும் நேர்த்தியாகவும் இலகுவாகவும் துரிதமாகவும் போக்குவரத்தை சரி செய்தது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.